Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸாக இருக்க ஹாலிவுட் படம். படத்தோட நேம் Until Dawn. இது ஒரு survival supernatural horror thriller drama. இந்த படம் 2015 சோனியால ரிலீஸ் பண்ணப்பட்டு பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆன அன்டில் டான்கிற வீடியோ கேமை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம். இந்த படத்தை டைரக்ட் பண்ணவர் லைட்ஸ் அவுட், அனபல் கிரியேஷன்கிற மாதிரி ஃபேமஸான ஹாரர் த்ரில்லர் படங்களை டைரக்ட் பண்ண டேவிட் சாண்ட்பர்க் அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, Comment பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் Share பண்ணுங்க. உங்களோட சின்ன Share எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, காணா போன தன்னோட சிஸ்டரை தேடி ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட கார்ல போறாங்க. அவங்க எங்க போறாங்கன்னா, ஹீரோயினோட சிஸ்டர் லாஸ்டா ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி இருக்க லொக்கேஷன்லேருந்து வீடியோ ஒன்று அமைச்சிருப்பாங்க. அந்த இடத்துக்கு போவாங்க. அங்கே போய் அந்த சூப்பர் மார்க்கெட்ல இருக்க ஆளுகிட்ட விசாரிச்சா அவரு பக்கத்துல க்ளோர் வேலி அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு, அந்த பகுதிக்கு போனவங்க தான் நிறைய பேர் மிஸ் ஆயிருக்காங்க, ஸோ நீங்க அங்கே போய் பாருங்கிற மாதிரி பாதை சொல்றாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவங்க கார்ல அந்த ஏரியாவை தேடி போறாங்க. அங்க போய் பார்த்தா அது ஒரு காட்டேஜ் மாதிரி இருக்கு, சுத்திலும் ஆள் நடமாட்டம் இல்லாம இருக்கு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட அந்த காட்டேஜ்குள்ள போறாங்க. அங்க போய் கொஞ்ச நேரத்திலேயே ஒரு மாஸ்க் போட்ட மேனால இவங்க எல்லாரும் கொடூரமா கொல்லப்படுறாங்க. கொல்லப்பட்டு கொஞ்ச நேரத்திலேயே இவங்க எல்லாம் உயிரோட எங்க இருந்தாங்களோ அதே இடத்துக்கு வந்துடுறாங்க. ஸோ உங்க யாருக்கும் எதுவுமே புரியவே இல்லை. என்னடா சடனா செத்து போனா திரும்பி உயிரோட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஒரு மாதிரி பதட்டமாகறாங்க. அடுத்தடுத்து நடக்கிற சம்பவங்கள்ல இவங்க ஒரு டைம் லூப்ல மாட்டிக்கிட்டாங்கிறது தெரிய வருது. இதுக்கப்புறம் ஹீரோயின் அவங்களோட சிஸ்டரை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, இந்த டீம் உயிரோட அந்த வீட்டை விட்டு வெளியில வந்தாங்களா இல்லையா, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் Until Dawn. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்துல நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துல ரொம்ப கேரக்டர்ஸ்லாம் இருக்க மாட்டாங்க. ஒரு 6-7 கேரக்டர்ஸ் தான் மெயினாக இருப்பாங்க. எல்லாரும் அவங்கவுங்களுக்கு கொடுத்த ரோலை சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, யூஸ்வலாக ஹாலிவுட் படங்களில் நம்ம டெக்னிக்கல் விஷயங்களை பற்றி சொல்ல தேவையில்லை, ஏன்னா வழக்கமாக அது ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இந்த படத்துலையும் அதே மாதிரி தான் பேக்ரவுண்ட் மியூசிக், ஒளிப்பதிவு, எடிட்டிங்னு எல்லா விஷயங்களும் சூப்பராகவே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க், மேக்கப், இது ரெண்டு விஷயங்களுமே பாராட்டலாம். இந்த ரெண்டு விஷயங்களும் ஒரு slasher thriller plus horror thriller படங்கள்லாம் எந்த அளவு சப்போர்ட் பண்ணுமோ, அந்த படத்தோட ஃப்ளோவுக்கு எந்த அளவு பக்கபலமாக இருக்கணுமோ அதுமாரி தான் ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க்கும் மேக்கப்பும் நீட்டாகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, படத்தோட ஸ்டார்டிங்கில் ஒரு வழக்கமான ஹாலிவுட் ஹாரர் த்ரில்லர் படத்தில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் படத்தோட ஃபர்ஸ்ட் டைம் இவங்க எல்லாரும் சாகிறப்பையும் சரி, செகண்ட் டைம் இவங்க எல்லாரும் சாகிற வரைக்கும் படம் கொஞ்சம் சுவாரஸ்யமாக தான் போச்சு. என்னடா நல்லா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறம் படம் டோட்டலாக டவுன் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட கிளைமேக்ஸில் லாஸ்ட் ஒரு 15 மினிட்ஸில் எனக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமாக போகிற மாதிரி இருந்துச்சு. இன்பிட்வீனில் இந்த படம் ரொம்பவே டவுனில் போயிடுச்சு. அதுக்கு காரணம் இவங்க என்னதான் அடுத்தடுத்து இவங்க சாகிற விதம் வேற வேற மாதிரி புதுசாக இவங்க ட்ரை பண்ணியிருந்தாலும் அவங்க எப்படியா இருந்தாலும் செத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம மைண்டில் ரிஜிஸ்டர் ஆகிறதுனால அந்த விஷயம் பெருசாக சுவாரஸ்யமாக இல்லை. ஒரு ஒரு டைம் இவங்களை கொல்றது வித்தியாசமான ஒரு உயிரினம், அவங்க இருக்கிற இடத்துக்கு வெளியில புதுசாக அந்த என்விரான்மெண்ட்டே டோட்டலாக மாறும். இந்த மாரி புதுசாக அவங்க யோசிச்சிருந்தாலும் அவங்க எப்படியா இருந்தாலும் செத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த சீக்வன்ஸ் போய் முடிஞ்சிருது. ஸோ அதனால டோட்டலாக நமக்கு சுவாரஸ்யம் டவுன் ஆகி என்னடா இப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாரி தோணுது. அது மட்டும் இல்லாமல் இவங்க வில்லன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரை கொண்டு வருவாங்க கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் கொஞ்சம் முன்னாடி. அந்த கேரக்டர் எதுக்கு இந்த மாதிரி தான் பண்ணுது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணி அதோட பேக் ஸ்டோரி சொல்கிறப்ப, டேய் இதுக்கெல்லாமாடா இந்த மாதிரி கொன்னுட்டு இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சப்பையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுவும் வந்து இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல ஒரு மிகப்பெரிய டிராபேக் மாரி எனக்கு பட்டுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்டார்டிங்கும் சரி, இந்த படத்தோட எண்டும் சரி சுவாரஸ்யமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இன்பிட்வீனில் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே அந்தளவு சுவாரஸ்யமாக இல்லை. அதுக்கு காரணம் என்னதான் இவங்க டைம் லூப்பில் அவங்க எல்லாரையும் புதுசு புதுசாக கொன்னாலும் எப்படியா இருந்தாலும் அவங்க செத்துருவாங்கங்கிறது நம்ம மைண்டில் ரிஜிஸ்டர் ஆனதுனால அந்த விஷயங்கள்லாம் பெருசாக சுவாரஸ்யமாக இல்லை. உங்களுக்கு சுமாராக இருந்தாலும் ஸ்லாஷர், சர்வைவல் ஹாரர் த்ரில்லர் படங்கள்லாம் பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். இந்த படம் தேட்டர்ஸில் இங்கிலீஷ் சப்டைட்டிலோடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வயலன்ஸ் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்குது. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.